மருமகளே என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சின்ன தம்பி துளசியோட பிறந்த நாளுக்காக நைட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் ரொம்பவுமே சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுறாரு. எல்லாம் நைட்டு ஃபுல்லுமே அலங்காரம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ கோமதி, சூடாமணி இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன இது அலங்காரமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செண்பகம், பூபதி அவங்களும் வந்துடுறாங்க. யாருக்கும் பிறந்த நாள் இல்லையே, என்ன நடக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா அபிராமி வந்துடுறாங்க. இப்போ பார்த்தா துளசியோட பிறந்த நாளை பற்றி பேசுகிறாங்க. துளசியை நாங்கள் மறந்துட்டோம், அதுக்காக இவ்வளோலாம் அலங்காரம் வேணுமா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் துளசியை மறந்துட்டீங்கல்ல, இந்த வீடே துளசியோட பேரில் தான் இருக்குது, அதுக்காக தான் இவ்வளோ பெரிய அலங்காரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அபிராமி வந்து ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா துளசி வந்துடுறாங்க, சின்ன தம்பி வந்துடுறாங்க. இப்போ பட்டு புடவை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே ரொம்ப அப்படியே ரொம்ப அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேக்கெலாம் இருக்குன்னு இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா பாண்டியும் அவங்க அப்பாவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசும்போது அந்த பக்கத்து கோமதி இவங்க எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சொத்தை அபகரிக்கிறதுக்குன்னு அவங்களுக்குள்ளாரே பேசிக்கிறாங்க, அவங்களோட உண்மையை அவங்களே வெளியில் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சின்ன தம்பி இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளார நம்ம போய், அதாவது அவங்களோட அம்மு இருக்காங்களா, அவங்களோட காதலி இருக்காங்களா, அவங்களுக்கும் பிறந்த நாள் இல்லை, அதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அங்கே போயிடுறாரு. இப்போ கேக் வெட்டுற நேரம் வந்ததுக்கப்புறம் கேக் வெட்ட சொல்கிறாங்க. இவ்வளோலாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு சின்ன தம்பி இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சின்ன தம்பியை தேடுறாங்க. ஆனால் சின்ன தம்பி இல்லை, சக்கரை தேட போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அபிராமி, அதுக்கப்புறம் இந்தாண்ட பார்த்தோம்னா பரஞ்சோதி எல்லாரும் கேக்கு வெட்ட சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் பார்த்தா இப்போ துளசி வந்து கேக்கு வெட்டி எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டு அந்த பிறந்த நாளை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. இந்த பக்கத்து பார்த்தா சின்ன தம்பி கோயிலுக்கு போய் அந்த பேர் சொல்லி இது மாதிரி அந்த மாதிரி அர்ச்சனை போடுறாங்க, அந்த விஷயத்த சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே உனக்கு நல்லபடியாக அந்த பொண்ணோட கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு அங்கே கோயிலில் சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னா நமக்கு இந்த ப்ரொமோவை கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஓட்டிகிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து சின்ன தம்பி தான் அபிராமியோட பொண்ணுன்னு சொல்லிட்டு, சாரி பையன் சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கல்ல, அதாவது சின்ன தம்பியோட இப்போ இருக்கிற அம்மா இருக்காங்கல்ல தாயம்மா, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு ப்ரொமோ காட்டினாங்க. அந்த ப்ரொமோ வந்து சும்மா நினச்சி பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அது வந்து ஒரு கதைக்கு ஒரு லாஜிக் இருக்குன்னு வச்சுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிச்சுனாவே கதையே மாறி போயிடும். பரஞ்சோதி தான் அந்த விஷயத்தை மறைச்சி வச்சிருக்காரு, அந்த பக்கத்து தாயம்மாவும் அதை மறைச்சி வச்சிருக்காங்க. ஏன்னா சிவகாமிக்கு பயந்துக்கிட்டு அது ஒரு பக்கத்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த உண்மை தெரியறதுனால வந்து இன்னுமே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கும், எமோஷனல் ஸ்டோரி ஆகிடும். ஏன்னா இப்போ துளசிக்கு இந்த உண்மை தெரிஞ்சு அதை வந்து சின்ன தம்பி கிட்ட சொல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா சின்ன தம்பி கிட்ட சொல்லிட்டா பெரிய கஷ்டமாயிடும், அதனால் சொல்ல மாட்டாங்க. அந்த உண்மை தெரியணும், இந்த ப்ரொமோ தெரியணும்னு பார்த்தோம்னா இதை ஒரு வாரத்துக்கு மேலே கொண்டு போயிட்டு இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டில் ப்ரொமோ காட்டுறாங்க. அது பார்த்தா அடுத்த வாரம் அப்படிங்கிற ஸ்டோரியில் தான் காட்டுறாங்க. சின்ன தம்பி வந்துடுறாரு, வந்ததுக்கப்புறம் அம்முங்கிற பேர் சொல்கிறாரு. அதோட பார்த்தா அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. அந்த ஃபோட்டோ பார்த்ததுமே துளசி அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. சின்ன தம்பி எப்பயும் போல் யதார்த்தமாக அந்த குழந்தைத்தனமாக சிரிச்சு நின்றுட்டு இருக்காரு. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.